போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
உங்கள் சிங்கக்கொடிக்கு கீழ் நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால்
அதுக்காக ஒரு கண்டன எதிர்ப்பு தானே.
இன்று எமது ஸ்ரீலங்கா
சிங்கக்கொடி
இன்றைய நாள் இந்த kilinochchi நகரிலே பல்கலைக்கழக
செய்ய முடியவில்லை. ஏற்கனவே விடுதலை புலிகள்
ஒரு பெரிய லோகோ ஒன்று செய்திருக்கிறாங்க.
சோசல் செக்யூரிட்டி
இந்த சமூகத்துக்கு பாரப்படுத்த வேண்டிய தேவை.
இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் kilinochchi கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு நின்று கொண்டிருக்கோம். இன்றைக்கு இலங்கையின் 78வது சுதந்திர தினம் நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி இலங்கையின் சுதந்திர தினத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் kilinochchi யில் முன்னெடுக்கப்பட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு அமைப்பினர் இதில் வந்து கலந்துருக்கிறாங்க. இது தொடர்பான ஒரு காணொலி தான் பார்க்க போகிறோம். இப்போ முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டத்திற்குரிய பல்கலைக்கழக மாணவர்கள், ஏனைய நிறுவனங்கள்லேருந்து எல்லாருமே இதில் கலந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸாரும் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக மாணவர்கள் கருப்பு நிற ஆடையுடன் இந்த இடத்துல போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா சுதந்திர தின தமிழர் தேசத்தின் கரினா என்ற பதாகைகள் போடப்பட்ட ஒரு பெரிய லோகோ ஒன்று செய்திருக்கிறாங்க. பின்னால் பார்த்தோம்னு சொன்னால் பின்னால் ஒரு இலங்கை இந்த உருவத்தை செய்து அதில் இரண்டு கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கிலி போடப்பட்டு ரத்தம் படியக்கூடிய மாதிரியான ஒரு காட்சி காட்டப்பட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய போராட்டத்திற்கு திரண்டிருக்கிற மக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு இன்றைக்கு சுதந்திர தினத்துக்கு எதிரான இந்த போராட்டம் தற்போது மிகவும் பிரமாண்டமான முறையில் ஒழுங்குபடுத்தி நடக்க இருக்குது. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ப்பாட்டம் தற்போது ஆரம்பமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, எங்களோட யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்லாம் வந்து நிற்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி இலங்கையின் 78வது சுதந்திர தின போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. சுதந்திரத்துக்கு எதிரான போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. சொல்லுங்கள்.
இலங்கையில் சுதந்திர தினம் என்று சொல்கிறதுக்கு எனக்கு என்ன சுதந்திர தினம் மாதிரியே எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சதாண்ட பக்கத்து எனக்கு தெரியலை. ஏன்னு சொன்னால் 30-35 வருஷத்துக்கு பிறகான இன அழிப்புக்கு பிறகு தமிழ் மக்கள்கிட்ட மனங்களில் இது சுதந்திர தினமாக இருக்குமா என்பதில் எனக்கு ஒரு சந்தேகம் தான். இவ்வளோ நாள்
பார்த்தீங்கன்னு சொன்னால்
இவ்வளோ நாள் நடந்த இன அழிப்பு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை.
இழந்தவர்களுக்கான நீதி கிடைக்காதபடியால, அவர்களோட மனசுல வலிகளை தாங்கி இருக்கின்றபடியால அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்குமா கிடைச்சதுன்னு எதிர்பார்க்க பக்கமா இருக்குது. அதனால தேடுப காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தேடப்பட்டு அவர்களுக்கான ஒரு அமைதி ஏற்படுத்தணும், அவர்களுக்கான ஒரு உயர்வு செய்ய ஒரு விசாரணை எடுக்கின்ற பட்சத்தில் இவ்வளவு நாளும் நாங்கள் இந்த மாதிரி கொண்டிருந்த கேள்விகள் தொடரும் கேள்விகள் என்பதற்காக.
இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சுதந்திர எதிரான போராட்டம் நடந்து கொண்டிருக்குது, உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
இந்த போராட்டமானது ஒவ்வொரு வருடமும் இந்த பல்கலைக்கழக மாணவர்களாலோ அல்லது நேசிக்கின்ற தமிழ் பகுதிகளை நேசிக்கின்ற மக்களாலும் நடத்தப்பட்டு கொண்டு தான் வருகின்றது. அந்த வகையில் எங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கவில்லை. 48ஆம் ஆண்டு இலங்கைக்கான சுதந்திரம் கிடைத்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் தமிழர்களுக்கோ இது கிடைக்கவில்லை. தமிழர்களுக்கு விரோதமான செயல்பாடுகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய இப்போது எடுங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. கைதிகள் சிறையில் வாடும் அரசியல் கைதிகளுக்கான நீதி கிடைக்கவில்லை. கடலில் சுதந்திரமாக நாங்கள் தொழில் செய்ய முடியவில்லை. காணிகளை ஒவ்வொரு திணைக்கள ரீதியாக வன இலாகா, வனஜீவராசிகள், தொல்லியல் திணைக்களம், படையினர் என அபகரித்து கொண்டிருக்கிறதால எங்களை தமிழிடத்தின் காணிகளில் நாங்கள் ஒழுங்காக விவசாயங்களை செய்ய முடியவில்லை. ஏற்கனவே விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் 2009ஆம் ஆண்டுக்கு முதல் காணி எங்கள்கிட்ட சுயமாக எங்களோட மக்கள் தொழில் செய்யக்கூடிய காணியாக இருந்த காணி எல்லாத்தையும் வன இலாகா பறித்து, அதாவது எல்லைக்கல்லுகளை நாட்டி அடாத்தாக பறித்து இன்றைக்கு பயிர்களை திறமாக செய்ய.
சொன்னால் முழு பாதையும் போராட்டத்துக்கு வேண்டும்னு சொல்லி ஒரு குழப்பம் நடந்து கொண்டிருக்குது.
சொன்னால் ஒரு உலக உருண்டை ஒன்றை ஒருவர் கையில் வச்சு கொண்டு வரார்.
இனப்பரம்பரை மாற்றாதே, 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 நிறுத்து, நிறுத்து, சிங்கள திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை நிறுத்து, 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 நிறுத்து. எமது
எமது தேசம் எமக்கு வேண்டும் என்ற கோஷத்துடன் போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, வணக்கம் மேடம். வணக்கம். இன்றைய சுதந்திர தின நாளுக்கு எதிரான போராட்டத்தில் உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
சிங்கள தேசத்தினுடைய 78வது சுதந்திர நாள் இன்றைய நாள். தமிழர் தேசம் 78 ஆண்டுகளாக இந்த நாளை கரிநாளாக பிரகடனப்படுத்தி செயல்படுத்தி வருகின்றது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், 1948ஆம் ஆண்டு பிரித்தானியர்கள் ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திரம் வழங்கியதாக சொல்லப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை தமிழர் தேசம் அடக்குமுறைகளுக்கும் ஆக்கிரமிப்புக்கும் உள்ளாக்கப்பட்டு தான் வருகின்றது. இன்றைய நாள் ஒரு வலி நிறைந்த நாளாகவும் நாங்கள் பதிவு செய்யலாம். உங்களுக்கு தெரியும், 1957ஆம் ஆண்டு 56ஆம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்படுகின்றது. அந்த தனிச்சிங்கள சட்டத்துக்கும் இந்த சிங்கக்கொடி தமிழர்களை அடக்குகின்ற ஒரு அடிமை சின்னம் என்ற அடிப்படையிலே பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 1957ஆம் ஆண்டு இந்த சுதந்திர நாளை ஸ்ரீலங்கா தேசம் கொண்டாடுகின்ற போது திருகோணமலையிலே திருமலை நடராஜன் என்று அறியப்பட்ட 22 வயது நிரம்பிய இளைஞன் இந்த சிங்கக்கொடி ஏற்றப்பட்ட சிங்கக்கொடியை இறக்க முற்படுகின்ற போது ஸ்ரீலங்கா போலீசால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட நாள். அவன் மரணித்து 69 ஆண்டுகள் தொடுகின்ற இந்த நாளிலே தமிழர் தேசம் இந்த நாளை கரிநாளாகவும் ஒரு துக்க நாளாகவும் துயர்ந்த நாளாகவும் பதிவு செய்து வருகின்றது. இன்று வரை காலங்காலமாக ஆட்சி விடமேறி வருகின்ற இப்போது இருக்கின்ற NPP முலாம் பூசப்பட்ட இந்த JVP அரசாங்கம் கூட முற்றுமுழுதாக பல அடக்குமுறைகளை செயற்படுத்தி வருகின்றது. குறிப்பாக இன்றைக்கு 2011ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தால் இந்த தமிழர் ஆக்கிரமிப்பில் மிக முக்கியமான இந்த கிவிலோயா திட்டம் என்று சொல்லப்படுகின்ற நிலங்களை விழுங்குகின்ற திட்டத்தினை 2026ஆம் ஆண்டு இந்த NPP முலாம் பூசப்பட்ட JVP அரசாங்கம் கையில் எடுத்து 15,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை விழுங்குகின்ற ஒரு செயற்பாட்டை கூட இந்த JVP அரசாங்கம் செயற்படுத்தி வருகின்றது. அதைவிட மறுபக்கம் இந்த பௌத்த ஆக்கிரமிப்பிலிருந்து பல விடயங்களை செயற்படுத்தி வருகின்ற நிலைமையிலே பௌத்த விகாரை கட்டுமானமாக இருக்கலாம், சிங்கள நில தமிழர் நில ஆக்கிரமிப்பாக இருக்கலாம், பல்வேறுபட்ட விடயங்களில் இந்த சிங்கள தேசம் தொடர்ந்து தமிழர் தேசத்தை அடக்கி வரும் நிலையில்தான் இந்த 78வது ஆண்டு சிங்கள தேசத்தினுடைய சுதந்திர நாள் தமிழர் தாயகத்தினுடைய கரிநாளாக இன்றைய நாள் இந்த kilinochchi நகரிலே பல்கலைக்கழக மாணவர்கள், காணாமலாக்கப்பட்டோர் சங்கங்கள், பொது அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே மிக எழுச்சிபூர்வமாக இந்த வீதியிலே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இதிலே சொல்லப்படுகின்ற செய்தி என்னவென்றால், சிங்கள தேசம் தமிழர் தேசத்தை ஆக்கிரமிக்கின்ற வகையிலே சம உரிமை வழங்கி இவர்களை தொடர்ச்சியாக வழங்காது ஆக்கிரமிக்கின்ற வரையிலே இந்த தமிழர் தேசம் இந்த நாளை துயரம் தோய்ந்த நாளாகவும் கருப்பு நாளாகவும் கரிநாளாகவும் தான் பிரகடன.
கிழக்கம் ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். சிங்கக்கொடி, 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 சிங்கக்கொடி. சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள். சிங்க
இதில் பிப்ரவரி நாள் தமிழர்களின் கரிநாள் என்ற ஒரு பதாகை போடப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா போய் கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் திரண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இலங்கை சுதந்திரம் அடைந்தது 48ஆம் ஆண்டு. இன்று வரைக்கும் எங்கள் தமிழர்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கவில்லை. தமிழர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்காக எந்த அரசாங்கமும் எங்களுக்கு ஒரு நீதியை வழங்குவதாக தயாராக இல்லை. ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே யாழ்ப்பாணத்தில், திருவண்ணாமலையில், முல்லைத்தீவில் புத்த சிலைகளை உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள். தமிழ் மக்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கின்றன. எமது காணிகள் அபகரிக்கப்படுகின்றன, எங்கள் நிலங்கள் அபகரிக்கப்படுகின்றன, எங்கள் கடல்கள் சூறையாடப்படுகின்றன. அனைத்து மக்களும் நாங்கள் சுதந்திரமாக வாழ்வதற்காக இன்றைய நாள் இந்த சுதந்திர நாளை நாங்கள் கருநாளாக கொண்டாடுகின்றோம். அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும். எமது இனத்தை ஒரு நல்ல அங்கீகரிக்க வேண்டும். இந்த உங்கள் சிங்கக்கொடிக்கு கீழ் நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கான சுதந்திரத்தை வழங்கி எங்களை ஒன்றாக சேர்த்து பார்க்க வேண்டும். எங்கள் இனம் பல காலங்களாக அடிமைப்பட்டு வாழ்கின்றன. இனியாவது எங்கள் இனத்தை ஒரு நல்ல முறையில் நல்ல தீர்வை ஒன்று கொடுத்து எங்கள் மக்களை அரவணைத்து உங்களுக்கு பின்னால் அல்லது உங்கள் அரசுக்கு கீழ் இயங்குவதற்கு, தனித்து இயங்குவதற்கு வழிவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டம் பயங்கரமாக நடந்து கொண்டிருக்குது. ஓ, இங்கால தான் போகிறோம்.
ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காக்கா கடை சந்திக்கிட்டு நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா போராட்டக்காரர்கள் காக்கா கடை சந்தியை அண்மிச்சு வந்து கொண்டிருக்கிறது முன்னுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரபரப்பான ஒரு போராட்டமாக தான் இருக்குது. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். Kilinochchi யில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய மக்கள் படையே சுதந்திரத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காக்கா கடை சந்தியை அண்மிச்சிட்டு போராட்டம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காக்கா கடை சந்திக்கு வந்திருப்பாங்க. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான போலீஸார் வந்து அங்கே இங்கேயும் போய் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அண்ணன் வணக்கம். அண்ணன் இலங்கையின் 78வது சுதந்திர நாள் நடந்து கொண்டிருக்குது.
வணக்கம். வணக்கம்.
எதிர்ப்பு போராட்டம் கலந்து கொண்டிருக்கு.
தமிழர்களுக்கு என்றுமே சுதந்திர தினம் கிடையாது. 78 வருடமாக நாங்கள் கரிநாளை தான் கொண்டாடுகிறோம். திட்டமிட்டு தமிழர்களுக்கு சுதந்திர தினம் வந்து பிரிட்டிஷ் அரசு சிங்கள தேசம் என்றது கொடுத்து விட்டு போயிட்டார்கள். தமிழர்கள் இன்றைக்கும் அடக்குமுறைக்கும் அழிவுக்கும் தான் இருக்கிறார்கள். உண்மையாகவே எமது இந்த அடக்குமுறைக்காக போராடி 65,000 மாவீரர்கள் இந்த மண்ணிலே வித்துடல் ஆகியிருக்கார்கள். 4 லட்சம் மக்கள், சொத்து சுகங்கள், உண்மையாக நூலகங்கள், எங்கள் தேவாலயங்கள், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள், எத்தனையோ மக்கள் சேதமிட்டு இன்றைக்கு புலம்பெயர் தேசத்திலே குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எம்மை பொறுத்தவரையிலே வடக்கு கிழக்கிலே எமக்கு ஒரு தீர்வு வருவதென்றால் சர்வதேசம் இதுக்கு ஒரு விடிவெள்ளியாக இருக்க வேண்டும். எந்த நடந்தாலும் எந்த சிங்கள தேசமும் பொய்யான வார்த்தைகளை சொல்லிவிட்டு தேர்தல் கேட்க வரும்போது எமது தமிழினமும் நம்பி ஏமாறுகிறது. ஆனால் என்றைக்குமே தமிழருக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் சிங்கள தேசத்தில் சிங்கள மக்கள் நிம்மதியாய் வாழ முடியாது என்பதையும் நான் பதிவிடுகிறேன். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காக்கா கடை சந்திக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ க்ரௌடை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து திரண்டிருக்காங்க. பாருங்கள், இவ்வளோ தூரத்துலேருந்து இந்த பேரணி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான பொதுமக்கள் மற்றும் கட்சி சார்பானவர்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று பலரும் இந்த இடத்துல திரண்டு நின்று இந்த 78வது சுதந்திர தினத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
78வது சுதந்திர நாள் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன சந்திரன் முன்னுக்கு நிற்கிறீர்கள்?
இந்த சந்திரன் பூங்கான்றது எங்களுடைய விடுதலை புலிகளின் போராட்ட காலத்திலே, எங்களுடைய காலத்திலே எங்களுடைய நினைவு சின்னமாக, எங்களுக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு நினைவு சின்னம். எங்களுடைய மேதகு பிரபாகரன் இருக்கும்போது எங்களுடைய நினைவு சின்னம், எங்களுடைய இடம். இப்ப சொல்ல போனால் இலங்கை அரசாங்கம் அபகரித்து வச்சு கொண்டிருக்கின்றது.
இப்போ
இது தங்களுடைய நிலமாக அபகரித்து வச்சு கொண்டிருக்கின்றார்கள்.
இது ஒரு பூங்காவாக காணப்படுது. இந்த இடத்துல எல்லாரும் வந்து செல்ஃபி எடுக்கிறதும் அந்த அந்த மாதிரியான விஷயங்களை தான் நிறைய விமர்சனங்களுக்கு மத்தியில் இந்த இடம் இருக்குது.
தமிழர்கள் எங்களுடைய தமிழர்களுடைய நிலங்கள் வந்து அபகரிக்கப்பட்டு இப்போது வந்து மாற்றப்பட்டு திசை மாற்றப்பட்டு அது ஒரு உல்லாச விடுதிகளாக அதை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். தென்னிலங்கையில் இருந்து வந்து செல்வி எடுத்துக் கொள்கின்றார்கள்.
ஓ, இப்போ இன்றைய போராட்டத்தின் முக்கியமான குறிக்கோள் என்னவாக இருந்தது?
இது எங்களுக்கு உயிரான சொத்து. இன்றைய போராட்டத்தின் முக்கியமான காரணம், இன்று இலங்கைக்கு 78வது சுதந்திர தினம், எங்களுக்கு 78வது கருப்பு நாள், கருப்பு நாள். அதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நாங்கள் இடம்பெயரும் போது எங்களுடைய பிள்ளைகளை இராணுவத்திடம் ஒப்படைச்சோம். எங்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான உறவுகளை, லட்சக்கணக்கான உறவுகளை நாங்கள் இழந்திருந்தோம் இந்த மண்ணிலே. எங்களுக்கான விடிவு தேசம் இதுவரைக்கும் எட்டவில்லை. 78 ஆண்டுகள் வெறுமனே கடந்ததே தவிர எங்களுடைய தமிழினம் இன்றும் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு சுபிட்சமான வாழ்வு இல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றும் எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வளங்களும் நிலங்களும் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
வணக்கம் ப்ரோ. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
78வது சுதந்திர நாள் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துருக்கிறீர்கள் யாழ் பல்கலைக்கழக மாணவர் சார்பாக. இன்றைய போராட்டத்தில் ஏதேனும் இடையூறுகள் விளைவிக்கப்பட்டதா? இந்த போராட்டம் எப்படி நடந்ததுன்னு சொல்லுங்கள்.
நிச்சயமாக பல்கலைக்கழகத்திலிருந்து இந்த போராட்டத்தை உணர்வுபூர்வமாக பங்கு பெற்றதுக்காக எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் இன்றைய தினம் இந்த சுதந்திர தினத்துக்கு எங்களுடைய சார்பிலே எதிர்ப்பை வெளிப்படுத்தும் முகமாக நாங்கள் ஒரு அணியாக இன்றைய தினம் கலந்து கொண்டிருந்தோம். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மாணவர்களுடைய சக்தி ஒரு மிகப்பெரிய சக்தி. எங்களுடைய எதிர்கால தலைமுறை இந்த நாட்டினுடைய அரசியலை எவ்வாறு புரிந்திருக்கிறது, எங்களுக்கான சுயநிர்ணயம் சார்ந்த அறிவினை எவ்வாறு தெரிந்திருக்கிறார்கள் என்பதை இன்றைய நாளுடைய போராட்டம் இந்த சமூகத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக எடுத்துக்காட்டியிருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை தமிழீழ விடுதலை போராட்டத்திலே ஒரு அசைக்க முடியாத ஒரு மைல்கல்லாக இருந்த ஒரு இடம்தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் வெளியே வரக்கூடிய ஒவ்வொரு மாணவரும் நிச்சயமாக ஒரு தமிழ் தேசிய உணர்வோடு தான் சமூகத்திற்கு நிச்சயமாக விடுவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அப்படியான ஒரு சூழலில் தான் இன்றைய தினம் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். எங்களை பொறுத்தவரை இலங்கையினுடைய, அதாவது ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினம் என்பது எங்களுக்கு அது 100 ஆண்டு கடந்தாலும் 200 ஆண்டுகள் கடந்தாலும் நிச்சயமாக எங்களுக்கு கரிநாளாகத்தான் இருக்கும். எங்களுக்கான தீர்வுகள் எட்டப்படும் வருகிறது. நன்றி.
இன்றைய போராட்டத்தில் ஏதேனும் எதிர்ப்புகள் உங்களுக்கு வெளிப்படும்?
நிச்சயமாக எங்களுடைய போராட்டத்திற்கு வழக்கமாகவே எங்களுடைய பல்கலைக்கழக போராட்டங்களை பொறுத்தவரை எதிர்ப்புகள் வருவது வழமை. இன்றைய தினமும் போராட்டத்துக்கு பெரும்பான்மை இனத்தினுடைய அதிகார தரப்பால் எங்களுக்கு எதிர்ப்புகள் விளைவிக்கப்பட்ட போதும் எங்களுடைய மாணவர்களுடைய இளைஞர்களுடைய அந்த பலத்தாலும் அவர்களுடைய அந்த தமிழ் தேசிய உணர்வாலும் நாங்கள் அதை அனைத்தையும் தகர்த்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறோம்.
இன்றைய போராட்டத்தின் போது அந்த ஊர்வலத்தில் சில சின்னங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது, ஊர்வலத்தில் கொண்டு வரப்பட்டது. அதன் அர்த்தம் என்ன?
நிச்சயமாக அதாவது நாங்கள் இந்த எலும்புக்கூடுகளை காட்சிப்படுத்தியிருந்தோம். அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும் நிச்சயமாக செம்மணி என்கின்ற படுகொலை, கொக்கு தொடுவாய் படுகொலைகள், அதுக்கான நீதி எங்களுக்கு நிச்சயமாக தேவையாக இருக்கிறது. அதுக்கான சர்வதேச நீதியை இந்த சமூகத்துக்கு பாரப்படுத்த வேண்டிய தேவைக்காக நாங்கள் அதை காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதே போல பிரிந்த வடக்கு கிழக்கையும் நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். கிவிலோயா திட்டம் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் இன்றைய எங்களுடைய சமகால பிரச்சனை, அதே போல பிடிஐக்கு பதிலாக PSTN கொண்டு வரப்படுகின்ற அடுத்த சட்டத்தை பற்றியும் இன்றைய நாளிலே நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி சார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் இன்று எமது தமிழ் மக்களை திட்டமிட்ட இன அழிப்புக்குள் உள்ளாக்கி அதையும் மறந்து இன்று எமது மண்ணிலேயே சுதந்திர நாளை கொண்டாடுகின்றது. இது ஸ்ரீலங்கா எமது தமிழ் மக்களுக்கு செய்யும் பெரும் துரோகம். நாங்கள் இன்றை கரிநாளாக பிரகடனப்படுத்தி இன்று நாம் மாபெரும் கரிநாளை அனுஷ்டித்துக் கொண்டு இருக்கின்றோம். அவர்களின் சுதந்திர நாளை எதிர்ப்பு தெரிவித்து எமது மக்கள் இன்று இந்த வேகா கொதிச்ச வெயிலிலும் இன்று இந்த ஸ்ரீலங்காவுக்கு நாம் ஒரு பாடத்தை கொடுத்திருக்கின்றோம். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் எமது மக்கள் ஒப்படைத்த பிள்ளைகள் எங்கே? பயங்கரவாத தடைச்சட்டம் யாருக்கு? பயங்கரவாதிகள் முற்றாக ஒழிக்கப்பட்டது என்று இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறுகின்றது. இந்த பயங்கர தடை சட்டம் யாருக்கு? மக்களுக்கா அல்லது இராணுவத்துக்கா? இராணுவம் உடனடியாக எமது மண்ணை விட்டு வெளியேற வேண்டும். இராணுவம் இங்கு இருப்பதால் எமது மக்களுக்கான அச்சுறுத்தல் தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எமது ஆக்கிரமிப்புக்குள் உள்ளாக்கப்பட்ட இடங்கள் அனைத்தும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். தையிட்டியில் எமது மக்களின் காணிக்குள் அத்துமீறி அவர்களுடைய விகாரையை அமைத்திருக்கின்றது. இன்று
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தங்க வணக்கம்.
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 இன்றைய போராட்டத்துக்கு வந்திருக்கிறீர்கள், 78வது சுதந்திர தினத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு வந்திருக்கிறீர்கள். எப்படி இந்த போராட்டம் நடந்தது?
இது நாங்கள் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடம் சார்பாக வந்திருந்த நாங்கள் இந்திய போராட்டமானது தமிழர்களின் எதிர்ப்பு நாள். அதாவது இலங்கையில 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்சாலும் இன்றைக்கும் எங்களுக்கு சுதந்திரம் இல்லாமல் தான் இருக்கிறோம். எங்களோட உரிமைகள் மறுக்கப்பட்டு தான் இருக்குது. அதுக்காக ஒரு கண்டன எதிர்ப்பு தான். அதாவது இலங்கை அரசாங்கம் சுதந்திர தினத்தை வெகு விமர்சனையாக கொண்டாடினாலும் எங்களோட தமிழர் தரப்பில் இருக்க பிரச்சனைகள் இன்னும் தீர இல்லை. அதுக்காக நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை மறுத்து இன்றைக்கு ஒரு கரிநாளா பிரகடனப்படுத்தி இந்த இடத்துல நாங்கள் போராட்டத்தை மேற்கொண்டிருக்கோம்.
இன்றைய போராட்டத்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சது?
இது காலையில 10 மணிக்கு தொடங்கிச்சது. இப்பதான் முடிஞ்சு. இப்ப இந்த இது கூட 12:30 அப்படியே முடிஞ்சது.
12. ஓகே, இந்த போராட்டம் நடக்கும்போது உங்களோட பக்கம், அதாவது பல்கலைக்கழக மாணவருக்கு ஏதாவது எதிர்ப்புகள் இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததா?
இன்றைக்கு நாங்கள் போராட்டத்தை தான் வந்திருந்தோம். எப்படியும் எங்களுடைய கலைப்பீட மாணவர் ஒன்றியம் தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிச்சது. நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்திருந்தோம். அதனால எங்களுக்கு ஒரு எதிர்ப்புமே இன்றைக்கு இல்லை. ஆனால் கலைப்பீடம் எவ்வளோ பிரச்சனைகளை எதிர்த்து தான் இந்த போராட்டத்தை இன்றைக்கு ஒழுங்கமைச்சிருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே, நன்றி.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
இந்தியன் போராட்டம் எப்படி நடந்தது?
இந்த இப்போ உங்களுக்கு போராடுவது மக்களுடைய உரிமை, மாணவர்களுடைய உரிமை, அனைவருடைய உரிமையாகும். இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு வந்து தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் தமிழ் சிங்களவர்களுடைய ஆக்கிரமிப்புகள், சட்டவிரோதமான ஆக்கிரமிப்புகள் அவற்றுக்காக எதிராக வந்து தமிழ் மக்களுடைய உரிமைகளை வந்து வென்றெடுப்பதற்காகத்தான் இந்த போராட்டமானது இன்று நடைபெற்றது. இது வந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் வந்து அரசாங்கத்தை தெரிந்து கொண்டும் அரசாங்கம் அமைதியாக இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பாடுகள் நடந்து கொண்டு வருகின்றது. அதற்கு அரசாங்கம் வந்து உடந்தையாக காணப்படுகிறது. அதற்கு எதிராக இன்றைக்கு சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவுடைய 78வது சுதந்திர நாள். 1948ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்தது. அது ஸ்ரீலங்காவுடைய சுதந்திரத்துக்கு சிங்களவருடைய சுதந்திரமாகத்தான் கருதப்படுகிறது. ஸ்ரீலங்காவுக்கு பிரித்தானிய அரசு காலத்தில் தமிழர்களுக்கு எவ்வாறு உரிமை இருந்ததோ அதை விட பல உரிமைகள் வந்து இந்த சிங்களவருடைய ஆட்சியில் வந்து பறிக்கப்பட்ட எங்களுக்கு மீண்டும் எங்களுடைய உரிமைகள் வேண்டும். தமிழர்களுடைய உரிமை வந்து தமிழர்களுக்கு வேண்டும். தமிழர்களுடைய இடங்களில் வந்து தமிழர்களுக்கான உரிமை வேண்டும். சிங்களவர்களுடைய பிரதேசங்களில் வந்து தமிழர்களுக்கான உரிமை கேட்கவில்லை. தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு பூமிகளில் வந்து தமிழர்களுக்கான உரிமை நீங்கள் தர வேண்டும். நீங்கள் வந்து அத்துமீறி உங்களுடைய ஆக்கிரமிப்புகள், நில ஆக்கிரமிப்புகள், தொல்லியல் ஆக்கிரமிப்புகளை வந்து நீங்கள் வந்து அரசு என்ன செய்ய வேண்டும்? தடுத்து நிறுத்த வேண்டும். அரசு இதுக்கு உடந்தையாக இருக்க வேண்டும். அரசு என்பது அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருப்பதுதான் அரசு. தனியாக வந்து ஒற்றை மொழி பேசுகின்ற ஒற்றை ஆட்சியாக அரசு இருக்கக்கூடாது. ஜனநாயகம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாம் குடியரசு அப்புறம் வந்து சோசலிச குடியரசு ஆகினது. சோசலிச குடியரசு என்றால் அனைத்து மக்களும் ஒன்றுபட்ட குடியரசு. அந்த குடியரசு வந்து ஜாப்பில் நடைமுறைப்படுத்தினாலும் அது இயல்பாக நடைமுறைப்படுத்தல. நீங்கள் என்ன சொல்லணும்? அப்படியே ஒரு ஜாப்பு நீங்கள் கொண்டு வாரீங்கன்னா இயல்பாக நடைமுறைப்படுத்தணும். சிங்களவர்களுக்கு ஒரு தனிச்சட்டம், தமிழர்களுக்கு ஒரு தனிச்சட்டம், எங்களுக்கு சட்டங்கள் தேவையில்லை. சட்டம் என்ற நீதித்துறை அனைவருக்கும் ஒரே நீதியாக இருக்க வேண்டும்.
ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 78வது சுதந்திர தின நாள் இன்று இலங்கையின் சுதந்திர கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக kilinochchi மாவட்டத்தில் இந்த சுதந்திர தின நாளுக்கு எதிரான ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ போராட்டம் தற்போது நிறைவு பெற்றுவிட்டது. ஸோ எல்லா அரசியல் பிரமுகர்கள் மற்றது காணாமக்கப்பட்ட சங்கம், பல்வேறு நிறுவனங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டக்காரர்கள் எல்லாமே சந்திரன் பூங்காவில் போயிட்டு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய நிகழ்வு இதுதான் நடந்தது. இதுதான் காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். நிச்சயமாக காணொலி நிறைய பேருக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் ஏற்படுத்திக்கலாம். கமெண்ட் மூலமாக சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.